வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold Saving பிளான்ங்க. இதில் வந்து நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு நகைச்சீட்டில் அதாவது ஒரு 4 கிராம் அரை சவரன் தங்கம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மாதம் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுக்காக இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நிறைய நம்ம gold Saving videos போடுறப்போ கோல்டு காயின் savings போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மில்லிகிராமில் கூட தங்கம் வாங்கிக்க முடியும் சேமிக்க சேமிக்க நம்ம வந்து கோல்டு காயினாக. பட் நீங்கள் நகையாக எடுக்கணும், ஒரு மோதிரம் எடுக்கணும், இல்லை கம்மல் எடுக்கணும், இல்லை குழந்தைங்களுக்கான சின்ன குழந்தைங்களுக்கான வளையல், செயின் இந்த மாதிரிலாம் ஒரு அரை சவரனில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நகைச்சீட்டு போட்டு எடுக்கிறது நமக்கு பெஸ்ட்டு, எப்போவுமே தங்க நகையாக எடுக்கிறப்ப. ஸோ அதுக்கு நம்ம மாதம் மாதம் எவ்வளோ வந்து சீட்டு கட்டணும் அப்படின்றது தான் கால்குலேஷன் பார்க்க போகிறோம். ஏன்னா தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு ஆரம்பித்தாலும் நகைச்சீட்டு முடிகிறப்ப பார்த்திங்கன்னா அதை விட அதிகமாக விலை போகுது. ஸோ அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணி மாதம் எவ்வளோ நகைச்சீட்டு கட்டினா அரை சவரன் நகை எடுக்க முடியுன்றதாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, அண்ட் நம்ம சேவ் பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான investment ஆப்ஷன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான சேமிப்பு திட்டங்கள் பற்றின டீட்டெயில்ஸ், அண்டு பேங்க்ஸில் இருக்கிற அதாவது ப்ரைவேட் அண்ட் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில் இருக்கிற recurring deposit, fixed deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations, and இது இல்லாமல் இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம நகைச்சீட்டில் நகை எடுக்கிறதுக்கு மாதம் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அண்ட் இதில் நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரை சவரன், அதாவது 4 கிராமுக்கான தங்க நகை எடுக்கிறதுக்கு. அண்ட் நகைச்சீட்டு அப்படின்னு பார்த்தாலே நமக்கு மேக்ஸிமம் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா 11 மாத சீட்டு தான் இருக்கும். ஸோ 11 மாதத்தில் 4 கிராம் சேமிக்கிறதுக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை தான் நம்ம இன்றைக்கி கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை கிராம் சேமிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நகைச்சீட்டு வந்து போடலாம். அண்டு நகையாக எடுக்கணும் அப்படின்னாலே நமக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நகைச்சீட்டு தான். ஏன்னா நம்ம காயின் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம மாதம் மாதம் சேமிக்கிறப்பவே வந்து மில்லிகிராமில் காயின் வாங்கிக்கலாம். ஏன்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்து ரொம்ப குறைவாக தான் போடுவாங்க. அண்டு ஒரு சில ஆஃபர் டைமில் வேஸ்டேஜ் கூட இல்லாமலே நம்ம கோல்டு காயின் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ நம்ம அப்பப்போ சேமிக்கிற பணத்தில் வாங்கிக்கலாம். பட் நகையாக எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம பணமாக கொடுத்து நகை எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்டேஜ், அதாவது செய்கூலி, சேதாரம் இதெல்லாமே வந்து கூடுதலாக வரும். அந்த பணம் வந்து நமக்கு லாஸ் தான். அதுக்கு பதில்னு நகைச்சீட்டு போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நகையாக எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கோல்டோட விலை ஏறிட்டே இருக்குது. நிறைய பேரால் வந்து மொத்தமாக பணம் கொடுத்து நகையாக எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப மாதம் மாதம் நம்ம தவணை முறையில் கட்டுறப்ப பார்த்திங்கன்னா நகை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நகைச்சீட்டு போட்டு தான் நகையாக எடுக்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கும் இது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் அதில் வந்து நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது நகைச்சீட்டில் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மெயினாக வந்து நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் மந்த்லி மந்த்லி கட்ட முடியும். ஸோ நம்ம எவ்வளோ கிராம் எடுக்கணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக 11 மாதத்தில் மாதம் மாதம் அந்த பணத்தை பிரித்து நம்ம கட்டலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நகை எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் நம்ம கட்டுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு தங்கத்தில் வரவு வைப்பாங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கே வாங்குறோன்றப்ப இன்றைக்கான தங்கத்துக்கான விலையில வாங்கிடலாம். பட் நம்ம நகைச்சீட்டு போட்டுறப்ப 11 மாதம் கழிச்சு வாங்குறோன்னா தங்கத்தோட விலை 11 மாதம் கழிச்சு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம மாதம் மாதம் கட்டுறப்ப அந்தந்த தேதியில் தங்கத்தோட விலை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட்டுற பணத்துக்கு கிராமில் சேர்ந்துட்டே வர்றதுனால நமக்கு இதில் கூடுதலாக வந்து தங்கமும் வந்து கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா போனஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு சில கடைகளில் வந்து கிஃப்ட்ஸ் மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே அடிஷ்னல் பெனிஃபிட்ஸாக இருக்கும். மெயினாக வந்து இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நகைச்சீட்டு போடுறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம வந்து ஃபிக்ஸடான அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும். ஸோ அது நம்மளால் முடியணும். மாதம் மாதம் ஃபிக்ஸட் அமௌண்ட் நம்மளால் கட்ட முடியும் அப்படின்னா தான் நம்ம வந்து நகைச்சீட்டு போடணும். ஏன்னா பாதியிலே நிறுத்திட்டோம்னா நமக்கு பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காது. ஸோ நம்ம 11 மாதமும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா மாதம் மாதம் நம்மளால் எவ்வளோ தொகை கட்ட முடியும் அப்படின்றத பிளான் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் சிட்டு வந்து போடுங்க. இப்போது 4 கிராமுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு கோல்டோட ரேட் என்னன்னு தெரியணும். இன்றைக்கி கோல்டு ரேட் என்ன அப்படின்றத பொறுத்து நம்ம அதை வச்சு கால்குலேட் பண்ணணும். அதுக்கு முதல்ல இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 14 மே 2025. இன்றைக்கி 22 கேரட் ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா 8,805 ரூபா இருக்குது. அண்ட் இதில் வந்து தங்கத்தோட விலை மட்டும்தான். நம்ம நகையாக எடுக்கிறோம் அப்படின்னாலும் காயினாக எடுக்கிறனாலும் இது கூட நமக்கு வேஸ்டேஜ் வரும். ப்ளஸ் அதுக்கப்புறம் 3% GST வரும். இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து தங்கத்தை வந்து வாங்க முடியும். அண்ட் இது வந்து இன்றைக்கான ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து குறையுது ஏறுது இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 9,100 ரூபா 9,200 ரூபா வரைக்கும் கூட போச்சு. பட் இப்போ வந்து கோல்டு வந்து ரேட் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணி நகைச்சீட்டு கட்டுறவங்களா இருந்தால் கட்டிக்கோங்க. ஏன்னா தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நகையை பணமாக இருக்குது நகை எடுக்கணுன்றவங்க கூட இந்த டைமை யூஸ் பண்ணி நம்ம நகையை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போது நம்ம நகைச்சீட்டு போடுறதுக்கு நமக்கு வந்து 4 கிராம் வந்து கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, எப்படி அரைவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு இருக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம், எடுக்க வேண்டிய நகை வந்து 4 கிராமில். ஸோ நம்ம 11 மாதம் கழிச்சு தான் நகை எடுக்க போகிறோம். இப்போ விலை வந்து பார்த்திங்கன்னா 8,805 ரூபா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இன்றைக்கி தேதிக்கு. பட் நம்ம 11 மாதம் கழித்து எடுத்தோம்னா தங்கத்தோட விலை நிச்சயமாக ஏறி இருக்கும். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே ஏறிடுச்சு. பட் எல்லா வாட்டியும் அதே மாதிரி ஏறும்னு சொல்ல முடியாது. பட் குறிப்பிட்ட அளவு தங்கத்தோட விலை வந்து ஏறிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நானும் நகைச்சீட்டு போட்டுட்டு தான் இருக்கேன். ஆரம்பிக்கிறத விட முடியிறப்ப பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்குது தங்கத்தோட விலை. அடுத்த சீட்டு போடுறப்ப இன்னும் அதிகமான அமௌண்ட்டு தான் கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நான் இதில் அசியூம் பண்ணியிருக்கிறது என்னென்னா, கோல்டோட ரேட்டு ஒரு கிராம் வந்து 10,000 ரூபாய் அப்படின்னு. ஏன்னா 11 மாதம் கழிச்சு எடுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி தேதியிலேருந்து கோல்டோட ரேட் வந்து ஏறும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி ஒரு 10,000 ரூபாய் ஒரு கிராம் ஆகும் அப்படின்னு வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமௌண்ட் வந்து அரைவ் பண்ணுறோம். ஸோ 4 கிராம் நம்மளோட கோல் அப்படின்றதுனால 4 கிராம் நம்ம வாங்கினோன்னா 10,000 இன்ட்டு 4 போட்டோம்னா 40,000 ரூபா நமக்கு தேவைப்படும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஜிஎஸ்டி வரும். அதாவது இதில் வேஸ்டேஜ் நான் போடலை. ஏன்னா நகைச்சீட்டு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்டேஜ் வராது. ஒரு சில கடைகள் 100% வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒரு சில கடைகளை வந்து பார்த்திங்கன்னா 18% வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கிற நகை 18%க்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமலே நகை எடுத்துக்க முடியும். ஸோ ஜிஎஸ்டி மட்டும் 3% வரும். ஜிஎஸ்டி 3% இந்த அமௌண்ட்டுக்கு போடுறோம் அப்படின்னா 1,200 ரூவா கிட்ட வருது. ஸோ மொத்தமாக நமக்கு 41,200 ரூவா கிட்ட தேவை நம்ம நகை எடுக்கிறதுக்கு 4 கிராமுக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,746 ரூபா வருது. இந்த அமௌண்ட்டை வந்து 11 மாதம் டிவைட் பண்ணோன்னா ஒரு மாதத்துக்கு 3,746 ரூபா வருது. நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஃபிகராக தான், அதாவது 1000, 2000, 3000 அந்த மாதிரி தான் நகைச்சீட்டு வச்சுருக்காங்க. ஒரு சில கடைகளில் 2500, 3500 அந்த மாதிரியும் இருக்குது. பட் நமக்கு 3,746 ரூபா வரதுனால இதை ரவுண்ட் பண்ணோன்னா 4,000 ரூபா ஆகும். ஸோ 4,000 ரூபா மாதம் நீங்கள் நகைச்சீட்டு கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட்டுறப்ப பார்த்திங்கன்னா 4 கிராம் தங்கம் வந்து நம்ம வாங்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ 4,000 ரூபா நம்ம கட்டுறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நான் 11 மாதத்தில் 44,000 ரூபா நமக்கு கிடைக்கும். பட் நமக்கு இங்கே தேவைப்படுறது பார்த்திங்கன்னா 41,200, அதாவது 10,000 ரூபா கிராமுக்கு அப்படின்னு கணக்கு பண்ணால். பட் இன்கேஸ் கோல்டோட ரேட் அதை விட ஏறினாலும் நம்மளால் 4 கிராம் வாங்க முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட 44,000 ரூபா வரைக்கும் சேர்க்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை அதிலேயே கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் எடுக்கிற நகை வந்து பார்த்திங்கன்னா 4 கிராமை விட கூடுதலாக கொஞ்சம் இருக்குது மில்லிகிராமில் அப்படின்னாலும் நமக்கு இந்த பணம் வந்து அதிலேயே அட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சு நம்ம வந்து பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன எடுக்கணும்னு நினச்சோமோ அதை அந்த நகையை வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ இதில் 4 கிராம் அப்படிங்கிறப்ப நீங்கள் மாதம் 4,000 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா 11 மாதத்தில் உங்களால் கண்டிப்பாக அந்த நகையை வந்து எடுக்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.